பிள்ளைகளின் பாக்கியவான்கள்.
தமிழ் தேசிய கட்சிகளுக்காக வாக்களிக்க சொல்லி இந்த வழியில பயணிக்கிறதுனா எந்த கட்சியில வாக்களிக்க அதை நாங்கள் எல்லாம் மக்கள் தமிழ் தேசியத்துக்கு பயன் நாங்கள் முதல்ல வலுவா பார்க்கணும். இந்த வழியில அதுக்காக அதை கொடுத்துட்டு வரோம்னா போராளிகள் அமைச்சகம் தானே அதான் செய்யணும். சரி.
ஒன்று காணும், ஒன்று காணும், எல்லாம் ஒரே கலர்.
வாசி பாருங்க.
இதை வாசி பாருங்க. தேசிய கட்சிகளுக்கு போறாங்க, சிங்கள கட்சிகளுக்கு, தமிழ் கட்சிகளுக்கு மட்டும். கட்சிகளுக்கு வாக்களிக்கணும், தமிழ் கட்சிகளுக்கு வாக்களிக்கணும். வணக்கம். செல்வரட்னம் தனுகன், போராளிகள் நலன்புரி சங்கம். எதிர்வருகின்ற 5ஆம் மாதம் 6ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தல் தமிழ் இனத்துக்கு தன்னுடைய இருப்பினை தக்க வைப்பதற்கான தேர்தலாக இருக்கின்றது. போராளிகள் நலமுறை சங்கத்தால் நேற்றைய தினம் வவுனியா மாவட்டத்திலே ஆரம்பிக்கப்பட்ட சிங்கள கட்சிகளை நிராகரித்து தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வாக்களித்து உள்ளூராட்சி அதிகார சபைகளை தமிழரை ஆள வேண்டும் என்பதற்காய் நாங்கள் நேற்றைய தினம் வவுனியா இலிப்பேடு சந்தையில் 3000 துண்டு பிரசுரங்களை மாலை வரை விநியோகிக்கின்றோம். அதன் தொடர்ச்சியாக இன்று காலை கல்வியங்காட்டு யாழ்ப்பாணத்திலே கல்வியங்காட்டு பொதுச்சந்தையும் திருநெல்வேலி பொதுச்சந்தையிலும் நாங்கள் 1000க்கும் மேற்பட்ட துண்டு பிரசுரங்களை விநியோகித்து அதன் தொடர்ச்சியாக தற்பொழுது யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்தை சுற்றி இருக்கின்ற கடத்தொகுதிகள் மற்றும் இந்த மத்திய பேருந்து நிலையத்திலே நிற்கின்ற மக்களுக்கு இந்த துண்டு பிரசுரங்களை வழங்கியிருக்கிறோம். இந்த துண்டு பிரசுரம் வழங்குவதற்கான நோக்கம் எதிர்வருகின்ற உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தலிலே சிங்கள கட்சிகளை நிராகரித்து தமிழ் தேசிய பயணத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிற தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வாக்களித்து இந்த உள்ளூராட்சி சபைகள் அனைத்தையும் தமிழினம் ஆள வேண்டும் என்பதற்காக இந்த துண்டு பிரசுரங்களை விநியோகிக்கின்றோம். எனவே எங்கள் அன்பான மக்களை மீளவும் பெரும்பான்மையினத்துடைய கட்சிகளை நிராகரித்து தமிழ் தேசியத்தின் பயணத்தின்பால் பயணித்துக் கொண்டிருக்கிற தமிழ் கட்சிகளுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று உங்களோட அன்புரிமையோடு வேண்டி நிற்கின்றோம். நன்றி.